வணக்கம் தமிழ் உறவுகளே, விவசாய சொந்தங்களே. இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு வந்து பார்த்திங்கன்னா, நெல்லில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி பெரும்பாலும் சேதத்தை ஏற்படுத்தக்கூடிய இலை சுருட்டு புழு வந்து அதிகமாகவே எங்கே பார்த்தாலும் டெல்டாவை பொறுத்தவரையும் ஆல் ஓவர் தமிழ்நாட்டில் வந்து தென்படுது. இந்த இலை சுருட்டு புழு எதனால் வருது, அதை எவ்வாறு கட்டுப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி முழு தகவலாக பார்க்க போகிறோம். இந்த இலை சுருட்டு புழுவை எவ்வாறு கட்டுப்படுத்துவது? இலை சுருட்டு புழுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு இலையும் சேர்த்து மடக்கி வச்சு அதில் உள்ள பச்சையத்தை சுரண்டி தின்னுட்டு தாளெல்லாம் வெள்ளையாக இருக்கும். புழு வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வெளியில் வந்து பார்த்திங்கன்னா இளமஞ்சள் கலரில் இருக்கும், கண்ணாடி போன்ற தோற்றத்தில் இருக்கும். உள்ளே வந்து பார்த்திங்கனாக்கா பச்சை கலரில் தோணும். இது வந்துட்டுனாலே வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான சேதத்தை உண்டுபடுத்தும். அதாவது இது அதிகமாக வர்றது காரணம் வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான தலைச்சத்தினால வர்றது. தலைச்சத்து குறைவாக இருந்ததுன்னா இந்த பிரச்சனைகள் வராது. அதே மாதிரி நிழல் நிழல் இப்போ வயலை சுற்றி மரங்கரம் வச்சுருந்தோம்னா அந்த நிழல் ஓரத்தில் தலைகள் கொட்டி அந்த இடத்துல அதிகப்படியான தலைச்சத்து இருக்கும். அப்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த இலை சுற்றுப்புழோட தாக்கம் இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம தலைச்சத்து யூரியா வந்து அளவுக்கு அதிகமாக கொடுத்தோம்னா அந்த புழுவினோட பாதிப்பு அதிகமாக இருக்கும். இதை வந்து எவ்வாறு கட்டுப்படுத்துவது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி முழு தகவலாக பார்க்க போகிறோம். இது எந்த ஸ்டேஜில் வரும், எப்படி வரலாம் சொல்ல முடியாது. கருது வர ஸ்டேஜ்லேயும் வரலாம், இளம்பயிர்லேயும் வரலாம், தூர் கட்டக்கூடிய சமயத்துலேயும் வரலாம். ஏன்னா நீங்கள் இது வந்து பல்வேறு ஸ்டேஜில் வந்து இந்த இலை சுருட்டு புழுவானது வரும். இதை எவ்வாறு கட்டுப்படுத்துவது, அதுக்கு என்ன மருந்து இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி முழு தகவலாக இன்றைக்கி பார்க்குறோம். சரிங்களா? இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐஏஎல் நிறுவனத்தில் வந்து பார்த்திங்கன்னா சின்வானு ஒரு மருந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. சென்ற ஆண்டு கொடுத்த சென்ற ஆண்டு அறிமுகப்படுத்திய மருந்து. இந்த மருந்தோட கெமிக்கல் பேர் வந்து பார்த்திங்கன்னா ப்ளூஸ்கா மெட்டமைட் பத்து எஸ்சி ஃபார்முலேஷன் இருக்கும், டென் பர்சன்டேஜ். இந்த மருந்தை வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாற்பது மில்லி வீதம், ஏக்கருக்கு நாற்பது மில்லி வீதம் வந்து பயன்படுத்தினீங்கன்னா நல்ல இலை சுருட்டு புழு வந்து நல்ல கண்ட்ரோலில் இருக்கும், நல்ல கண்ட்ரோல் கிடைக்கும். ஒரு முப்பதுலேருந்து நாற்பது நாளைக்கு திரும்ப உங்களுக்கு வராது. அப்போ பயிரில் ஆட்டோமேட்டிக் கருக்கேறிடும், திரும்ப வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. அப்போ இந்த மருந்தை நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா இலை சுருட்டு புழுவுக்கு நல்ல கண்ட்ரோல் கிடைக்கும். ஒன்று இந்த மருந்துங்களா. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா மினிக்டோ எக்ஸ்ட்ரானு மினிட்டோ எக்ஸ்ட்ரானு ஒரு மருந்து போட்டிருக்காங்க. இது வந்து சிஞ்சனா நிறுவனத்தில் போட்டிருக்காங்க. சைலாண்டன் லிபரலும்
லூப்பன் பெரான் அப்படிங்கிற கெமிக்கலும் சைலண்டான் லிபரல்ங்கிற கெமிக்கலும் பதினாறு புள்ளி ஒம்பது பர்சன்டேஜ் இருக்குது.
இந்த மருந்து வந்து பார்த்திங்கன்னா ஏக்கருக்கு இருபது மில்லி. இதுவும் இலை சுருட்டு புழுவை நல்ல கண்ட்ரோல் இருக்கும். அதே மாதிரி நம்ம சொன்ன சின்வாவும் சரி, மினிக்டோ எக்ஸ்ட்ராவும் சரி, எல்லாமே சார் உறிஞ்சும் பூச்சிகளையும் கேட்கும். சின்வாவும் கேட்கும், மினிக்டோ எக்ஸ்ட்ராவும் கேட்கும், அதே மாதிரி டெட்ராண்டன் லிபரல் அந்த மருந்தும் உங்களுக்கு இலை சுருட்டு புழுவுக்கு நல்ல கண்ட்ரோல் தரக்கூடிய மருந்துகள்.
வயாகோ அப்படிங்கிற மருந்து.
இதெல்லாம் வந்து விலை கூட இருக்கும், எங்களுக்கு விலை அதிகமாக இருக்குது, விலை கம்மியாக உள்ள மருந்துகள் சொல்லுங்கள் அப்படின்னா நான் என்ன சொல்கிறேன்னா, அதிகமாக அதிகப்படியான பாதிப்புகள் வரும்போதும் அதிகப்படியான பாதிப்புகள் வரும்போதும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மருந்துகளை போங்க. அதாவது இப்போ நீங்கள் சாதாரணமாக ஒரு குளோரி சைபர் அடிக்கிறோம், இல்லை ஒரு புரோபனோபாஸ் மருந்துகளை பயன்படுத்துகிறோம், சாதாரணமாக அடித்து கண்ட்ரோல் ஆகிட்டுனா பிரச்சனை கிடையாது. ஆரம்ப கட்டத்தில் வந்து நீங்கள் குளோரி பைரிபாஸ் ஏக்கருக்கு கால் லிட்டர் போகலாம், இல்லை புரோபனோபாஸ் ஏக்கருக்கு கால் லிட்டரு போகலாம், சரிங்களா? அப்படிலாம் எண்டோஸ்கார்ப்னு ஒரு மருந்து இருக்குது, அது ஏக்கருக்கு கால் லிட்டரு போகலாம். அப்படி அதுவும் இல்லை அப்படின்னாக்கா வந்து பார்த்திங்கன்னா நோலோரான் போகலாம், கோரஜன் போகலாம். கோரஜன் ஏக்கருக்கு அறுபது மில்லி, நோலோரான் ஏக்கருக்கு கால் லிட்ரு. ஏன்னா இல்லை நோலோரான் ப்ளஸ் எண்டோஸ்கார்ப்பு காம்பினேஷன்லேயே போடுறாங்க இன்றைக்கி பல்வேறு மருந்துகள் பல்வேறு நிறுவனத்தில். இன்றைக்கி யூபிஎல் கம்பெனியாக இருக்கட்டும், அடாமா கம்பெனிலாம் இன்றைக்கி நிறைய மருந்துகள் போடுறாங்க. இப்போ இந்த மருந்துகள்லாம் ஆரம்ப ஸ்டேஜில் கொடுத்து கண்ட்ரோல் ஆகிட்டுனா பிரச்சனை கிடையாது. கண்ட்ரோல் ஆகாத பட்சத்துக்கு உங்களுக்கு நான் அந்த மருந்தெல்லாம் கொடுத்து பார்த்துட்டேன், இதெல்லாம் எனக்கு கண்ட்ரோல் ஆகலை, அப்போ கடைசி கட்டம் ஃபைனல் ஸ்டேஜாக என்ன போகலாம். இதெல்லாம் வந்து உங்களுக்கு நார்மலான காஸ்ட் இருக்கும். குளோரி சைபரோ புரோமோவா சைபரோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஏக்கருக்கு இரநூறுவா இரநூத்தம்பது ரூபாயில முடிஞ்சிடும். அப்படி இல்லைன்னா இமாமெக்டின் பென்சிலேட்டு டேங்க் ஒரு பத்து கிராம் போட்டு அடிச்சிங்கனாலே ஆரம்பத்தில் கண்ட்ரோல் ஆகிட்டுனா பிரச்சனை கிடையாது. எனக்கு எந்த மருந்து அடிச்சும் கண்ட்ரோல் ஆகலை, கடைசியாக ஃபைனலாக எனக்கு என்ன பண்ணணுங்கிறவங்களுக்கு தான் இந்த மருந்து. நம்ம சொல்கிற நியூட்டோ எக்ஸ்ட்ராவாக இருக்கட்டும், சின்வாவாக இருக்கட்டும், இதில் வந்து சின்வா நல்லா எக்ஸலண்ட்டாக வேலை செய்யும், அருமையான மருந்து.
வயாகோ.
இந்த மருந்தை வாங்கி பயன்படுத்துங்க. அப்போது நம்ம இந்த விலை உயர்ந்த மருந்துகளை பயன்படுத்தும் போதும் முழுமையான பாது பாதுகாப்பு நம்மளுக்கு கிடைக்கும். நம்ம விலை குறைவாக உள்ள மருந்துகளும் சொல்லியிருக்கோம், விலை அதிகமான மருந்துகளும் சொல்லியிருக்கோம். இப்போ விலை குறை ஆரம்ப கட்டத்தில் இருந்ததுன்னா விலை குறைவான மருந்துகளை பயன்படுத்தி பாருங்கள். அதில் கண்ட்ரோல் ஆகிட்டுனா பிரச்சனை கிடையாது. அப்படி கண்ட்ரோல் ஆகலை அப்படின்னாக்கா நீங்கள் இந்த நம்ம சொன்ன காஸ்ட்லியான மருந்து மினிக்டோ எக்ஸ்ட்ரா, வயாகோ, அப்படி இல்லைன்னா நீங்கள் சின்வா இது போன்ற மருந்துகளை இலிசுருட்டுக்கு பயன்படுத்தும் போதும் நல்ல கண்ட்ரோல் கிடைக்கும். அடுத்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா குருத்து பூச்சி அதிகப்படியான தாக்கம் நம்ம டெல்டா மாவட்டத்தில் இருக்குது. அடுத்த வீடியோ குருத்து பூச்சி எவ்வாறு கண்ட்ரோல் பண்ணலாம், அதுக்கு என்னென்ன மருந்துகளை பயன்படுத்தணும் அப்படிங்கிறத பற்றி முழு தகவலாக நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாம கமெண்ட் பண்ணுங்கள், அதெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அமைருங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.